நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றில் அடுத்த காதிலே ஒலிக்கப் போவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அனுப்பியவர் எங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர்ஜே பாப்புலர் தயாளினி சிவநாதன். அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்வோம். என்னோடு நீங்களும் சேர்ந்து பயணிக்க வாருங்கள். கவிதை. வசதி வரமல்ல, ஏழ்மை சாபமல்ல, உலகிற் பிறந்த யாவரும் உதிரம் நிறத்தால் மாறுவதில்லை. நிலவின் ஒளியாய் யாரிலும் நேரிய சிந்தனையும் குறையவில்லை. கலங்கி நின்றோருக்கு காரணம் எதுவும் புரியவில்லை. விலகி போவார் எல்லாம் வென்றவர் போல தெரிவதில்லை. உறவுகள் தூரம் அதிகமாகி ஒளிந்து கொள்ளும் குணங்கள் நிறைவு காண ஓடியே நிம்மதி இழந்த மனசுகள் திறமை தாண்டி தேடல் தீயவை அணுகி பண்பை மறந்து வாழ்க்கை வெல்ல மனித நேயம் தொலையும். வருவாய் வசதி வரமல்ல, வாழ்வில் நிரந்தரம் அதுவும் அல்ல. ஒருவாய் சோற்றுக்கு ஏங்கும் ஏழ்மை என்பது சாபம் அல்ல. வருவதும் போவதும் நிலையில்லை, வந்தவர் கொண்டு போவதும் இல்லை. பெருமை புகழை தேடி பிறரையும் உன்போல் வாழவை. அற்புதம் தயாளினி, சொல்ல வார்த்தைகள் இல்லை. அற்புதமான கவி வரிகள் உங்களுக்கு நீங்களே நிகர்க்க அன்பு அறிவிப்பாளர் ஆர்ஜே பாப்புலர் தயாளினி சிவநாதன். மீண்டும் அடுத்த கவியூடாக உங்களை சந்திப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறும் நான் ஆர்ஜே ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.